ஹல்லேலூயா. கர்த்தர் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் விசேஷமாய் J C S ministry YouTube நேயர்கள் மற்றும் ஜப பங்காளர் திட்டத்தில் இணைந்திருக்கிறவர்கள், டெய்லி அணி நேயர்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நம் யாவரையும் சந்திக்க செய்திருக்கிறார். சந்திக்க வைத்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. எல்லாம் ஆலயத்துக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? போயிருப்பீங்கன்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். போங்க, ஆலயத்துக்கு போங்க. நானே வழியும் சத்தியம் ஜீவனும் மாயிருக்கிறேன் என்று சொன்னவர், அவர்கிட்ட போனால் தான் நமக்கு வழி பிறக்கும். இல்லைன்னா வழி திறக்கவே திறக்காது, பிறக்கும் பிறக்காது. நீயே வழியை உண்டாக்கினாலும் ஒன்றும் நடக்காது. சரி, சோத்திரம். ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் நாற்பத்தி ஓராவது அதிகாரம் பதினேழாவது வசனம். சிறுமையும் எளிமையுமானவர்கள் தண்ணீரை தேடி அது கிடையாமல் அவர்கள் நாவு தாகத்தால் வரலும்போது கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன். இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன். சிறுமையும் எளிமையுமானவர்கள் தண்ணீரை தேடி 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 தண்ணி கிடைக்காம வறண்டு துவண்டு அவ்வளவுதான் என்று சொல்லுகிற நேரத்தில் தேவனாகிய கர்த்தர் சொல்றாரா, நான் அவங்களை கைவிடாதிருப்பேன் என்று சொல்லி. இந்த நாளிலே கூட கடந்த நாளெல்லாம் எப்படியோ வாழ்ந்துட்டேன், எப்படியோ நடந்துட்டேன், எப்படியோ கர்த்தர் நடத்திட்டு வந்தார், இனிமேல் எப்படியோ அப்படின்னு சொல்லிட்டு நீ கவலையோடு கூட கண்ணீரோடு கூட இருக்கலாம். உன் நாவு வறண்டு போய் இருக்கலாம், உன் வாழ்க்கை வறண்டு போய் இருக்கலாம், அழுது அழுது உன் கண்கள் வறண்டு போய் இருக்கலாம், கண்ணீர் கூட வராமல் இருக்கலாம், தொண்டை தண்ணி கட்டி போய் இருக்கலாம், உன் குடல்கள் கருகி போய் கூட இருக்கலாம். ஆனால் அப்பா சொல்றாரு, கடந்த நாளிலே உன்னை நடத்தின தேவன் அப்படியே நடத்துவது கிடையாது. உன் தாகத்தை தீர்த்து, உன் தாகம் தீர்க்கும்படியாகவும் அதை தீர்த்து நான் உன் தேவன் என்பதை மக்கள் அறியும்படியாக உன்னை கைவிடாதிருப்பேன். ஆமென், ஹல்லேலூயா. ஆகாருடைய வாழ்க்கையில கூடங்க தண்ணி இல்லாதபடி பிள்ளை ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்கிறான், சாவுற நிலைமை. அதை பார்த்து தாய் அழுதுட்டு ஆகார் அழுதுட்டு இருக்கிறார். தேவதூதனை இறங்கி வந்தாரா வரலையா? இன்னைக்கு தூதனாய் ஜேசிஎஸ் திருச்சபையை உங்களுக்கு வைத்திருக்கிறார்.
அதில் சின்ன ஒரு வேலை, கர்த்தருடைய வேலை செய்து கொண்டிருக்கிற என்ன வைத்திருக்கிறார். கர்த்தர் சொல்கிறாரு, இந்த ஊழியத்தின் பாதையிலே உங்களோடு கூட பேசுகிறாரு. அன்னைக்கு ஆகாரையும் ஆகாருடைய பிள்ளையும் கைவிடாத தேவன், ஒரு நீரூற்றை உண்டாக்கின தேவன், இன்றைக்கு உங்களை நான் கைவிடாத தேவன் என்பதற்கு அடையாளமாக ஒரு நீரூற்று உங்களுக்காக உருவாக்கப்படுகிறது உருவாக்கப்படுகிறது. உங்கள் தாகம் தீர்க்கப்பட போகிறது. இனி எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். நிச்சயம் கர்த்தர் உங்கள் தாகம் தீர்க்கும்படியாக, ஓ தாகமாக இருக்கிறவர்களே, பணம் இல்லாதவர்களே, என்னிடத்தில் ஓடி வாருங்கள், பணமுமின்றி விலையுமின்றி இலவசமாக பருகுங்கள் என்று சொல்லி ஏசாயா ஐம்பத்தி ஐந்து ஒன்றிலே சொல்லியிருக்கிறார். நீ எளிமையாக இருக்கலாம், சிறுமையாக இருக்கலாம், ஏழையாக இருக்கலாம், பரதேசியாக இருக்கலாம், ஏன் பிச்சை கூட எடுத்துட்டு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், உன்னை நான் கைவிட மாட்டேன். இனி அந்த நிலைமையில உன்னை வைக்க மாட்டேன். இனி புதுசு தான் உன் வாழ்க்கையில், இனி நன்மை தான், ஆசீர்வாதம் தான். கடந்த காலத்தெல்லாம் விட்டுட்டு இனி பார், உன்னை கைவிடாத தேவன் நான் என்பதை உன் வாயாலே சொல்லும்படியாக அதை ஜனங்கள் கண்டு ஆச்சரியப்பட்டு மனம் திரும்பி என்னை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும்படியாக நான் உனக்கு அற்புதம் செய்ய போகிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார் தீர்க்க தரிசனமாக. விசுவாசிக்கிறியா? நம்பிக்கையார் செபிக்கலாமா? உன்னை கைவிடாத தேவனை நோக்கி பார்ப்போம். நம்மளை கைவிடாத தேவனை நோக்கி பார்ப்போம். செபிக்கலாம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எளிமையும் சிறுமையுமானவர்கள் ஆண்டவரே, தண்ணீர் இல்லாதபடிக்கு நான் வறண்டு அலைந்து திரிகிற வேளையிலே அவர்களை கைவிடாதபடிக்கு ஆண்டவரை காக்க வல்லவர் நான் தான் என்று சொல்லி வாக்கு கொடுத்துருக்கிறீங்க. அது நீங்கள் தான்ப்பா, நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்களுக்கும் கர்த்தர் ஆண்டவரே அற்புதம் செய்யுங்க. எங்களை கைவிடாதபடி இதுவரையில் காத்தீர், இனியும் காத்துக்கொள்ளுங்க. இந்த ஆண்டவரே நாளிலிருந்து இனி வரப்போகிற எங்களுடைய ஜீவனுள்ள நாளெல்லாம் நம்முடைய வருகை மட்டும் கைவிடாத தேவன் எங்களை கை தூக்கி எடுத்தார் என்று சொல்லி நாங்கள் சாட்சி சொல்ல கிருபை செய்யும். இப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நாளில் பிறந்த நாள் திருமணத்தை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். விசேஷமாய் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். இந்த ஊழியத்தின் பாதையிலே மாவட்டங்கள் தோறும் அறிமுக ஆண்டவரே படுத்தத்தக்கதான ஆண்டவரே ஒரு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் தூதனை போல இருந்த என் அன்பு குடும்பம் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். ஆண்டவரே சிமியோனையா குடும்பத்துக்காக நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே அவருடைய துணைவாருக்கு சுபா சிமியோன் ஆண்டவரே திருமதி சுபா சிமியோன் அவர்களுடைய ஆண்டவரே பிறந்த நாள் சுவாமி இந்த நாளிலே மகளை நான் ஆண்டவரே இந்த நாளிலையும் கூட உம்முடைய நாமத்தினாலே உம்முடைய ஊழியக்காரன் உம்முடைய ஆசாரியனாய் உம்முடைய ஆண்டவர் தீர்க்கதரிசியா பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். குடும்பங்களை ஆசீர்வதிங்க, சந்ததியை ஆசீர்வதிங்க, வியாபாரங்களை ஆசீர்வதிங்க, விடுதலையோடு கூட நடத்துங்கப்பா. கைவிடாத தேவன் ஒரு நாளும் கைவிடாதபடிக்கு உங்களை ஆண்டவரை ஆசீர்வதித்து உயர்த்தும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த ஜேசிஎஸ் திருச்சபை இன்றைக்கு ஆண்டவரை மாவட்டங்கள் தோறும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே அறிமுகம் ஆண்டவரே ஆவதற்கு காரணம் அவர்களோட தூதனை போல ஆண்டவரே இந்த ஊழியத்தின் பாதையிலே கடந்து வந்தார்கள். அவர்கள் நிமித்தம் இன்றைக்கு ஆண்டவரே அநேக ஸ்தாபனங்களுக்கு மத்தியில் இந்த ஊழியத்தை கர்த்தர் நடத்தி கொண்டிருக்கிறீர். ஆண்டவரே உம்முடைய நாமத்தினாலே கர்த்தர் ஆண்டவரே நீங்கள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கிரியை செய்து கொண்டிருக்கிறீங்க. அதற்காக நான் ஆண்டவரை நன்றி செலுத்துகிறேன். குடும்பத்தை ஆசீர்வதிங்க, உயர்த்துங்க. உங்களுடைய ரத்த கோட்டைக்குள்ள மூடி மறந்துங்க. இயேசு ரத்த இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்களுங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.